அன்பார்ந்த தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஒவ்வொரு முறையும் தேர்தல் வருகிறது, ஏதோ சடங்கு சம்பிரதாயம் மாதிரி. நாமளும் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை போய் நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஓட்டு போடுறோம், சட்டமன்ற தேர்தலுக்கு ஓட்டு போடுறோம், நகராட்சி நகர்ப்புற ஊராட்சிக்கு ஓட்டு போடுறோம். இப்படி மாறி மாறி வாக்கு செலுத்திட்டு இருக்கோம். அதுவும் ஒரு கட்சி இந்த கட்சி வந்தா அந்த கட்சி, அந்த கட்சி வந்தா இந்த கட்சின்னு ஒரு ஓட்டுக்கு எவ்வளவு ரூபா கொடுக்குறாங்களோ அதை பொறுத்து அப்படின்னு வாக்கு செலுத்தணும். கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு ஆண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டை ஆண்டிருக்கிறது. முப்பது ஆண்டு காலத்துக்கு மேல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆண்டிருக்கிறது. காங்கிரஸ் ரெண்டு மூன்று ஐந்து ஆண்டுகளில் ஆண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் என்ன நிலை மாறி இருக்கிறது? கடன் வாங்காத வாழ்க்கை வாழ்றீங்களா? நிலவளம் பாதுகாக்கப்பட்டிருக்கா? நீர்வளம் பாதுகாக்கப்பட்டிருக்கா? நல்ல கல்வி கிடைக்கப்பட்டிருக்கா? நல்ல மருத்துவம் இருக்கா? தூய குடிநீர் இருக்கா? படிச்ச பிள்ளைங்களுக்கு வேலை இருக்கா? பெண்கள் பாதுகாப்பாக நடத்தப்படுகிறார்களா? இது எந்த கேள்விக்காவது பதில் இருக்கா? எது ஒன்றும் இல்லை. அப்ப ஏன் மீண்டும் மீண்டும் வாக்கு செலுத்துறீங்க? சட்டமன்ற தேர்தல் அணுகுமுறை ஒன்று, நாடாளுமன்ற தேர்தல் எதற்காக நாங்க ராமலிங்கத்துக்கு ஓட்டு போட்டோம்? இங்க இருந்து போய் டெல்லியில காவிரி உரிமை நீருக்காக பேசுவாரு, இங்க இருக்கக்கூடிய விவசாய பெருங்குடி மக்களுக்காக பேசுவாரு, இங்க படித்த பிள்ளைங்களுக்காக அவங்களுக்கான தொழிற்சாலை நிலம் வளம் சார்ந்த தொழிற்சாலையை உருவாக்கி எல்லோருக்குமான வேலை வாய்ப்பு கொடுக்க போராடுவாரு அப்படின்னு நம்பி ஓட்டு போட்டோமோ, அல்லது ஓட்டுக்கு பணம் கொடுத்தாங்கன்னு ஓட்டு போட்டோமோ, அல்லது கட்சியை பார்த்து ஓட்டு போட்டோமோ, ஏதோ ஒரு வகையில ஓட்டு போட்டோம். அண்ணன் டெல்லிக்கு போனார், என்ன பேசியிருக்கார் இது வரைக்கும்? கர்நாடகால காங்கிரஸை சேர்ந்த ஒரு எம்பி அவர் சொல்றாரு, தமிழ்நாட்டுக்கு தண்ணி தர முடியாதுங்க அப்படின்னு பேசுறார். குறைஞ்சபட்சம் அண்ணன் ராமலிங்கம் எந்திரிச்சு, நான் டெல்டால இருந்து வந்திருக்கேன், சோழ நகரத்தினுடைய வாரிசு நான், நீ எப்படி என் மண்ணுக்கு சொந்தமான காவிரியை தரமாட்டேன்னு சொல்லுவ, இதை நான் வன்மையா கண்டிக்கிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தார் அப்படின்னா நாம அந்த அண்ணனுக்கு ஓட்டு போட்டதுல ஒரு புண்ணியம் உண்டுன்னு நினைக்கலாம். தூங்குவதற்காகவும் மேசையை தட்டுவதற்காகவும் ஒரு வாக்கு செலுத்தி ஒருத்தர் எம்பி ஆக்கி உட்கார வச்சிருக்கீங்க. போன உடனே புளியோதரை கொடுக்குறாங்க, பொங்கல் கொடுக்குறாங்க, சப்பாத்தி கொடுக்குறாங்க. நல்லா சாப்பிட்டுட்டு அங்க போய் நல்லா வசதியா ஃபேன் காத்து இருக்கு, ஏசி இருக்குன்னு படுத்து தூங்குறார். இது வரைக்கும் இந்த ஐந்து ஆண்டுகள்ல ஓட்டு கேட்க வந்ததுக்கு பிறகு ராமலிங்கம் உங்க ஊர் பக்கம் இரும்புதலை பக்கம் எங்கேயாவது வந்தாரா? யார் விட்டா நல்லது கெட்டதுக்கு வர்றாரா? அவங்க வீட்டுக்காரங்களே தேடிட்டு கிடக்குறாங்க அவரை காணும்னு, வீட்டுக்கே போறதில்ல போல. அப்படி ஒரு தேடுதல் வேட்டையில் தான் மக்களும் இருக்காங்க. இந்த தொகுதியில நான் பல இடங்கள்ல பாக்குறேன், எம்பியை காணவில்லை அப்படின்னு கண்டுபிடிச்சு கொடுங்க, கண்டா வர சொல்லுங்கன்னு போஸ்ட் அடிச்சு ஒட்டி வச்சிருக்காங்க.
இவர்களுக்கு தான் வாக்கு செலுத்திருக்கீங்க. இதுவரைக்கும் யாரும் படித்தவர்களா, பண்பாளர்களா, மக்களுக்காக போராடியவர்களா, மக்கள் பணத்தை கொள்ளையடிக்காதவர்களா, ஒரு சாமானிய குடும்பத்திலிருந்து வந்தவர்களா, நாம நமக்குள்ளே ஒருத்தரை தேர்வு பண்ணி நம் வீட்டு பிள்ளையா ஒருத்தர் அனுப்பணும் அப்படின்னு இதுவரைக்கும் பண்ணலையே, இதுவரைக்கும் பண்ணல. எல்லா நேரத்திலும் நாம் பேசுவது கட்சிகள். பூம்புகார்ல நான் கடந்த சட்டமன்ற தேர்தலில் போட்டிட்டேன் எம்எல்ஏ. ஒரே வீடு, எவ்வளவு சமத்துவம் பாருங்க, ஒரே வீடு, மேல கூரை இல்ல, தார்பாய் கட்டியிருக்காங்க. கீழே ஒரு கதவுல உதயசூரியன், இன்னொரு கதவுல ரெட்டலை. இந்த பெயிண்டர் வந்து ஒருத்தர் தான் போல கான்ட்ராக்ட் எடுத்தவர், ரெண்டு கட்சிக்கும் வேற வேற இடத்துல போய் வரையறதுக்கு கடுமையா இருக்குமேனு ஒரே வீட்டுல ரெண்டு கதவுலையும் வரைஞ்சிட்டு போனார். அதுலயும் ஒரு நாள் கொடி அந்த வீட்டுல பறந்தா முந்நூறு ரூபாய், கூட்டத்துக்கு வந்தா இருநூறு ரூபா, முழு நேரம் இருந்தா ஐநூறு ரூபா. அறிவு சிறந்தவர்களே, தமிழன் எவ்வளவு மாண்புக்குரியவன் தெரியுமா? நம்ம வீட்டு பெண்களை இந்த மாதிரி டாடா ஏசில ஒரு இருபது பேரை ஒன்னா ஏத்திக்கிட்டு தலைக்கு ஆயிரம் ரூபாய் தர்றேன்னு ஒரு கூட்டத்துக்கு கூட்டு போறாங்க. நான் என்ன கேக்குறேன், அந்த வார்டு மெம்பருடைய மனைவி இந்த வண்டியில வருவாங்களா? அந்த ஒன்றிய கவுன்சிலரோட மனைவி இந்த வண்டியில வருவாங்களா? அந்த ஊராட்சி மன்ற தலைவரோட மனைவி இந்த வண்டியில வருவாங்களா? அப்ப நம்மளை எப்படி பாக்குறாங்க? பெண்கள்லாம் ஒரே குதூகலத்துல இருக்கிறாங்க. கலைஞர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் ஐயா ஸ்டாலின் கொடுக்கிறாரு. ஆயிரம் ரூபாய் வாங்கினது பிறகு ரெண்டு குழுல எக்ஸ்ட்ரா லோன் எடுத்திருக்கீங்க. ஆயிரம் ரூபாய் வாங்க ஆரம்பிச்ச பிறகு நம்மளுடைய வாழ்க்கை எப்படி போயிட்டு இருக்கு? இன்னும் கடனாளியாக, இன்னும் மோசமான வாழ்க்கை, இன்னும் பொருளாதாரத்தில் பின்தங்கி, இன்னும் படித்தவர்களுக்கு வேலை இல்லாது, இன்னும் விவசாயத்தை பாதுகாக்க முடியாது, இன்னும் தண்ணீருக்கு போராடிட்டு இருக்கோம். இந்த உங்க ஊரை தாண்டி வரும்போது ஒரு பெரிய தொழிற்சாலை இருக்கு, ஒரு டைல்ஸ் கம்பெனி. யாருடைய கம்பெனின்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். திமுக காரரோட ஒரு பினாமி கம்பெனி அது. எங்க இருந்து தொடங்கினாங்க அந்த காசு? அந்த காசு எங்க இருந்து வந்தது? உங்களுடைய வரிப்பணம். நீங்க வாங்கின ஆயிரம் ரூபாய் மட்டும் இல்ல, உங்க ஒவ்வொருத்தர் தலையிலையும் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் கடன் இருக்கு. அதுல ஆட்டை போட்ட காசுல தான் இந்த டைல்ஸ் கம்பெனி தொடங்கப்பட்டிருக்கு. சரி, உள்ளூர்ல எத்தனை படித்தவர்கள், எத்தனை பொறியாளர்கள், எத்தனை பட்டதாரிகள் அங்க வேலைக்கு போறாங்க? போய் பார்த்துட்டு வாங்க. உள்ளூர்ல என்னோட தண்ணீரை உறிஞ்சி ஒரு டைல்ஸ் தயாரிப்பதற்கு எவ்வளவு தண்ணீர் தேவைப்படும், என்னுடைய நிலத்தடி நீரை உறிஞ்சி ஒரு தொழிற்சாலை நடக்குது. இங்க உள்ள மக்களுக்கு வேலை இல்லை. ஆனா நாங்க என்ன சொல்றோம், இங்க வந்தா நிலம் வளம் சார்ந்த தொழிற்சாலையை உருவாக்கி இங்க இருக்கக்கூடிய படித்த மக்களுக்கு வேலை தர்றோன்றோம். ஆனா நீங்க சாராய கடை திறக்கிறவனுக்கு தான் ஓட்டு போடுவேன்றீங்க. என்ன பண்ணலாம்? முடிவை சொல்லுங்க நீங்களே. நாங்கள் என்ன சொல்றோம், ஒரு நேர்மையான அரசியலுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு கேக்குறோம். ஒரு எளிய மக்களும் போய் நாடாளுமன்றத்துல பேச முடியும், நாம உருவாக்கணும். அதிமுகல ஒரு படிவம் வாங்குறோம் பாருங்க, படிவம். அந்த படிவம் இருபதாயிரம் ரூபாய்.
அப்ளை பண்றது இருபத்தையாயிரம் ரூபாய், முப்பதாயிரம் ரூபாய். நான் ஒரு எம்பிக்கு நிக்கணும் அப்படின்னா திமுக அண்ணா திமுக நூறு கோடி ரூபாய் இருந்தா தான் நிக்க முடியும். ஐம்பது கோடி ரூபாய் கட்சி கொடுக்கணும், ஐம்பது கோடி ரூபாய் தேர்தல் செலவு பண்ணணும். அஞ்சு காசு கொடுக்கல. சாலியமங்கலத்துல ஒரு அண்ணன் அங்கேருந்து கொண்டு வந்து எம்மாத்தம் கொடுத்தாருன்னு தெரியல, எண்ணி பாக்கல, மொத்தமா கொடுத்துட்டு போறார். அவ எங்க செலவுக்கு சாப்பிட வச்சுக்கோங்க, வண்டி செலவுக்கு வச்சுக்கோங்க. அப்படிப்பட்ட பிள்ளைங்க நாங்க. நாங்க ஒரு நேர்மையான அரசியலை செய்யணும்னு நினைக்கிறோம். உண்மையிலேயே நாங்க பேசுவதுல உண்மை இருக்குன்னு நீங்க நம்புனீங்கன்னா இந்த சோழ பெருநிலத்துல இனிமே வறுமையே வரக்கூடாது, வேலை வாய்ப்பில்லா திண்டாட்டமே வரக்கூடாது, விவசாயம் பெருகணும், அதை சார்ந்த தொழிற்சாலைகள் வரணும், இங்கு படித்தவர்களுக்கு வேலை கிடைக்கணும், நல்ல கல்வி கிடைக்கணும், சாதி மத பேதமற்ற நல்ல அரசியல் அமையணும், எல்லோரும் சமமாக மதிக்கப்படணும் அப்படின்னு நீங்க விரும்புனீங்கன்னா அடுத்த தலைமுறைக்கு தண்ணீர் தேடலை இப்போதே செய்து கொண்டிருக்கிற நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துங்க. எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman பதிமூன்று ஆண்டு காலம், பதினாலு ஆண்டு காலம் ஒத்த சீட்டு ரெட்ட சீட்டுக்கு யார் கூடயும் கூட்டணி போகாம தனிச்சே நிக்கிறான் திமிரோட, தமிழன் என்ற மாண்போட. இன்னைக்கு திமுக அஞ்சு நாளா காத்துட்டு இருக்காரு எங்க அண்ணன் திருமாவள, மூணு சீட்டு கேட்டு. அண்ணா திமுக இன்னும் கூட்டணி முடிவு செய்யல. பாரதிய ஜனதா கட்சி அனாதை போன்று நின்று இருக்கு, எங்க போறதுன்னே தெரியல. மூன்றாவது இடத்துல நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டினுடைய மூன்றாவது பெரிய கட்சியா இருக்கு. அதை உடைச்சு நம்ம எப்படியாவது அந்த இடத்துக்கு வந்துடணும்னு தான் நாம் தமிழர் கட்சியினுடைய விவசாய சின்னத்தை புடுங்கி வச்சுக்கிட்டாங்க. விவசாயி என்பது எங்களோட சின்னம் மட்டுமல்ல, நாம் தமிழர் கட்சியினுடைய மாபெரும் எண்ணமே விவசாயி தான். அதை மாத்த முடியாது இவங்களால. சீப்பை எடுத்து ஒழிச்சு வச்சுக்கிட்டா மாப்பிள்ளையோட கல்யாணம் நின்றுமா என்ன? ஒரு நல்ல சின்னம் வரும், மீண்டும் நான் உங்களை வந்து சந்திப்பேன். ஒரே ஒரு முறையாவது மனசாட்சியோடு நல்லவர்களுக்கு வாக்கு செலுத்தணும்ன்ற மனநிறைவோடு இருங்கள். உங்களுடைய வாழ்க்கையை, நம்மளுடைய உரிமையை டெல்லி பாராளுமன்றத்தில் நான் எப்படி பறைசாற்றுகிறேன் என்பதை மட்டும் பாருங்க. நான் சரியா வேலை செய்யல, இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கான பிரச்சனையை நான் பேசல, காவிரி நதிநீர் உரிமையை மீட்டு தரல அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, இந்த ஓஎன்ஜிசி நிறுவனங்களை நாங்கள் விரட்டி அடிக்கல அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, நீங்க ஒருத்தர் பேசினாலும் சரி, என் பதவியை நான் ராஜினாமா செஞ்சுட்டு போயிடுறேன். நான் இந்த தளத்துக்கு வந்தது இந்த மக்களுக்கான அரசாங்கத்தை நேர்மையான முறையில் நிர்வகிக்கணும். எந்த சூழ்நிலை வந்தாலும் தமிழ் மக்களுடைய ஆட்சி அதிகாரத்திற்கான இன விடுதலையை பெற்று தரணும். எத்தனையோ கட்சிகள் கூட்டணிக்கு காசை வச்சு கொண்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. எப்படியாவது செந்தமிழன் சீமானோட கண்ணசைவு வந்துராதான். எங்க அண்ணனை கேட்டாங்க, அண்ணன் சொல்லுவார், எவன் மலையை விற்கலையோ, எவன் மணலை கொள்ளையடிக்கலையோ, எவன் ஆத்த தூர்வார் என்ன அந்த மண்ணை விற்கிறானோ அதை பண்ணலையோ, எவன் மக்கள் பணத்தை கையாடல் செய்யலையோ, எவன் ஊழல் செய்யலையோ, அப்படி ஒருத்தனை காட்டுன்னு பல முறை கேட்டார். ஒருத்தர் இல்லைங்க, ஒருத்தர் இல்ல, எல்லாரும் சுயநல அரசியல் பயணம் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. ஆனா நாங்கள் மட்டும்தான் அனைத்து உயிர்களுக்குமான அரசியலை பேசிக் கொண்டிருக்கிறோம். இங்கு எல்லாரும் மனிதர்களுக்கான அரசியலை பேசுகிறார்கள். நாங்கள் அனைத்து உயிர்கள் இங்கு வாழ்கின்ற பூச்சி, புறா, நண்டு, வண்டு எல்லாத்துக்கும் சேர்த்து அரசியலை செய்து கொண்டிருக்கிறோம். ஒரு முறை வாய்ப்பு தாருங்க. பதினாலு ஆண்டுகளா கிட்டத்தட்ட நாலஞ்சு தேர்தல்களா உங்களை வந்து சந்திக்கிறோம்.
எங்களை நீங்க வேண்டாம் நிராகரிக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் தாங்க இருக்க முடியும், வேற எந்த காரணமும் இருக்க முடியாது. மற்ற வேட்பாளர்களை காட்டிலும் நாங்க என்ன குறையா போனோமா? மற்ற கட்சிகளை காட்டிலும் எங்கள் கொள்கை என்ன மாறுபட்டு இருக்கிறதா? மற்ற கட்சிகளை விட மிகவும் மேம்படுத்தப்பட்ட அரசியலை செய்து கொண்டிருக்கிறோம். ஒரே காரணம் தான், நாங்க ஏழைங்க, அவங்க பணக்காரங்க. நாங்க அதிகாரத்திற்காக போராடி கொண்டிருக்கிறோம், அவங்க அதிகாரத்தை கையில வச்சு கொண்டிருக்கிறாங்க. நாங்க ஒரு உரிமைக்காக போராடிய மக்கள்ல இருந்து வந்தவங்க, அவங்க அதிகாரத்தின் உச்சத்தில் இருந்தோம். இது மட்டும்தானே, இங்க பணக்காரர்கள் மட்டும்தான் வெல்ல முடியும் அப்படின்னா நீங்க மீண்டும் அந்த கட்சிக்கு வாக்கு செலுத்துங்க. உங்களை போன்ற ஒரு சாமானிய வீட்டு பிள்ளையும் சட்டத்தை ஏற்ற முடியும்னு நீங்க விரும்புனீங்க அப்படின்னா உங்கள் வீட்டு பிள்ளையா எங்களை ஆதரிங்க. எளிய மக்களுக்கான அதிகாரம் வெல்லட்டும், புதியதோர் தேசம் செய்வோம், மக்கள் புரட்சியால் அதை உறுதி செய்வோம்னு ஓட்டுக்கு பணம் கொடுக்காம நேர்மையான முறையில இளைய தலைமுறை பிள்ளைங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்து இங்க நிக்கிறவங்க எல்லாம் பாருங்க, கல்லூரி மாணவர்கள் எல்லாம் இள ரத்தம், ஒரு நல்ல அரசியல வந்துராதா, நமக்கான வாழ்வு நல்லபடியா அமைஞ்சிராதா, நாளைய காலத்துல நம்ம பிள்ளைகள் சுதந்திரமாக அந்த மண்ணில் வாழ்ந்துராதா அப்படின்னு பேராவலோடு உங்க வீட்டு பிள்ளைங்க எல்லாம் நாங்க வந்து நிக்கிறோம். இங்க நிக்கிறவங்க யாரும் கோடீஸ்வரன் வீட்டு பிள்ளை இல்ல, லட்சாதிபதி வீட்டு பிள்ளை இல்ல, அரசியல்வாதி வீட்டு வாரிசுகள் இல்ல, சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவங்க. நானும் அப்படித்தான் ஒரு சாதாரண குடும்பத்தை சேர்ந்த ஒரு பிள்ளை. இன்னைக்கு உழைச்சா சோறுங்கிற மாதிரிதான் குடிசை வீட்டில் வாழ்ந்து பழகியவர்கள் தான். அந்த வலி என்னன்னு எங்களுக்கு தெரியும். இதுக்கு மேலும் இந்த மக்களிடம் மண்டியிட்டு ஒருபோதும் இருக்கக்கூடாது, நமக்கான அதிகாரத்தை நாமே படைப்போம்னு மரியாதைக்குரிய உலகத்தின் மாமேதை அண்ணல் அம்பேத்கர் சொன்னது மாதிரி அதிகாரம் மிக வலிமையானது, அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது என்று தான் நாம் தமிழர் கட்சி ஒரு புரட்சிகர அரசியலை இந்த மண்ணில் விதைத்துக் கொண்டிருக்கிறது. ஒரு முறை வாய்ப்பு தாருங்க, வலிமை தாருங்க, எளிய மக்களுக்கான அதிகாரமும் வெல்லட்டும். ஒரு ஏழை நாடாளுமன்றத்தில் போய் அவனுக்கான சட்டத்தை இயற்றினான் என்ற வரலாறு மயிலாடுதுறையிலிருந்து துவங்கட்டும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.